வபரகாத்துஹு. என் பெயர் முஹைதீன் ரிஸ்வான். என் தந்தையின் பெயர் முகமது கனிஃபா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையமாகிய அல்லாஹை புகழ்ந்து ஆரம்பம் செய்கிறேன். இவ்விழாவில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், வஇதா மஸ்ஸல் இன்சான லுர்ரு தஆனா லி ஜம்பிஹி அவு காயிதன் அவு காயிமா ஃபலம்மா கஸஃப்னா அன்ஹு லுர்ரஹு மர்ரா கல்லம் யதுகூனா இலா லுர்ரின் மஸஹ். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், மனிதனை ஒரு துன்பம் தொடுமானால் அவன் படுத்துக்கொண்டோ அல்லது உட்கார்ந்து கொண்டோ அல்லது நின்ற நிலையிலோ அதை நீக்குமாறு என்னிடம் பிரார்த்திக்கிறான். அவனது துன்பத்தை அவனை விட்டு நீக்கி விடுவோமானால் அவன் தனக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்குவதற்காக அவன் நம்மை அழைக்காதது போலவே அலட்சியமாக சென்று விடுகிறான். நோய், வறுமை, விபத்து போன்ற துன்பங்கள் வரும்போதும் அதிலிருந்து காக்க வேண்டிய அல்லாஹ்விடம் முறையிடும் மனிதன் அத்துன்பத்தை இறைவன் நீக்கிவிட்டால் இறைவனுக்கு நன்றி சொல்லாமல் அப்படி ஒரு துன்பமே தனக்கு நிகழாதது போல் இறைவனுக்கு நன்றி மறந்து விடுகிறான். உதாரணமாக, ஏழ்மையாய் இருக்கும்போது வறுமை நீக்க வேண்டி அல்லாஹ்விடம் உதவி தேடியவர்கள் செல்வந்தரானும் இது என் திறமையாலும் உழைப்பாலும் எனக்கு கிடைத்த செல்வம் என்று தற்பெருமை பேசி இறைவனுக்கு நன்றி மறுக்கிறான். அல்லாஹ்விடம் நன்றி மறுப்பவன் ஷைத்தானின் அடிச்சுவடை பின்பற்றுபவன் ஆவான் என்று நபித்தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். உலக விஷயத்தில் நம்மை விட கீழ் இருப்பவர்களை பார்க்கும்போதுதான் நன்றி உணர்வு உண்டாகும். இதற்கு மாறாக உலக விஷயத்தில் தன்னை விட மேல்நிலையில் இருப்பவரை பார்ப்பதால் நன்றி உணர்வு வருவதற்கு பதிலாக நன்றி மறுத்தல் ஏற்படுகிறது. அல்லாஹ் நம்மளுக்கு அருளிய அருட்கொடைகளை எண்ணி பார்த்தால் நம்மால் எண்ணி முடித்துவிட முடியாது. எனவே நாம் அல்லாஹ்விற்கு நன்றி உணர்வோடு வாழ வேண்டும். அல்லாஹ்வின் எந்த அருள்கொடைக்கு ஒரு அடியான் நன்றி செலுத்துகிறானோ அதே அருள்கொடையை அவனுக்கு அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். எனவே நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்விற்கு நன்றியுணர்வோடு வாழ்ந்து அல்லாஹ்வின் அன்பை பெற்றவர்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.